இன்னைக்கு மத்தியானம் ஒன்று முப்பத்தெட்டு மணிக்கு அகமதாபாத்ல இருந்து லண்டன் கிளம்புன அந்த ஃப்ளைட்டு அது விபத்துக்கு உள்ளான சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் மட்டும் இல்லை, உலக அளவில் இது வந்து பேசு பொருளாக வந்து மாறி இருக்கு. ஏன்னா இது லண்டனுக்கு போன ஃப்ளைட்டு. இந்தியாவில் இது மிகப்பெரிய அளவில் பேசு பொருளானதுக்கு காரணம் ஏர் இந்தியா ஃப்ளைட்டு டாட்டா உடையது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃப்ளைட்டினுடைய கெப்பாசிட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா முந்நூறு பேருக்கு மேலே பயணம் செய்யக்கூடிய ஒரு ஃப்ளைட்டு. இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து பயணம் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ரெண்டு பைலட்டு, பத்து பேர் வந்து எம்ப்ளாயிஸு. அது மட்டும் இல்லாமல் இரநூத்தி முப்பது பேருக்கு மேலே வந்து பயணிகள் வந்து பயணம் செஞ்ச மிக பிரம்மாண்டமான ஃப்ளைட்டு. ஸோ அந்த ஃப்ளைட்டில் வந்து பர்டிகுலராக எடுத்துக்கிட்டிங்கன்னா முன்னாள் சிஎம் ஒருத்தவரும் வந்து பயணம் பண்ணியிருக்கிறாரு. அதில் பதினோரு சிறுவர்கள் பயணம் பண்ணியிருக்காங்க, ரெண்டு கை குழந்தைகள் பயணம் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒன்று முப்பத்தெட்டுக்கு இந்த அகமதாபாத்திலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ஃப்ளைட்டு லண்டனுக்கு ஒரு ஒன்பது மணி நேரம் பயணம் பண்ணி அரௌண்ட் ஒரு டென் லெவன் அந்த ரேஞ்சுக்கு போய் ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்ட ஃப்ளைட்டு. இது போயிங் விமானம் அப்படின்றதுனால அது எப்படி விபத்துக்குள்ளாச்சு அப்படின்ற ஒரு விஷயமும் இப்போ பரபரப்பாக வந்து பேசிட்டு இருக்காங்க. இதுல என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பத்தெட்டுக்கு அந்த கிளம்புன அந்த ஃப்ளைட் இருக்கு பார்த்தீங்களா, ஐந்து நிமிடத்துல ஒரு ஒன்று நாற்பத்தி மூன்று மணி அளவிலேயே டேக் ஆஃப் ஆன சில நிமிடங்கள்லயே என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்கன்னா, அந்த ஃப்ளைட்டு ஏர்போர்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவக் கல்லூரி, அந்த மருத்துவக் கல்லூரியில அந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் தங்குவாங்க பார்த்தீங்களா, அதற்காக வந்து ஒரு விடுதி இருந்திருக்கு. அந்த விடுதியில நீங்க போட்டோஸ்லாம் பார்த்துருந்தீங்கனாலே தெரியும், அந்த விமானம் போய் அப்படி சொருகுன மாதிரி அப்படி மாட்டிக்கிட்ட மாதிரி வந்து நின்றுருக்கு. இதுல என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நூத்தி எழுபது பயணிகள் வந்து பலியாயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் தகவல் வந்து வந்திருக்கு நான் வீடியோ எடுக்கிற வரைக்கும். இதுல இன்னொரு விஷயமும் சொல்றாங்க, அந்த மருத்துவக் கல்லூரி விடுதியில அந்த டைனிங் ஹாலில் தான் வந்து இந்த ஃப்ளைட் போய் விபத்து ஏற்பட்டதன் காரணமாக அங்க இருக்கக்கூடிய ஸ்டூடெண்டினுடைய நிலைமையும் என்ன அப்படின்ற ஒரு கேள்விக்குறியாயிருக்கு. எத்தனை ஸ்டூடெண்ட் வந்து பாதிக்கப்பட்டாங்க, எத்தனை ஸ்டூடெண்ட்க்கு வந்து உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கு அப்படின்ற விஷயங்களும் பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இதுல வந்து இந்த விமானி அப்படின்றவர் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஒரு நபரா, விமானியினுடைய அலட்சியத்தின் காரணமாக இப்படி ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கா அப்படின்ற ஆங்கிள்லையும் பேசிட்டு இருக்காங்க. ஆனா என்ன சொல்றாங்கன்னா, சுமித் சபர்வால் அப்படின்ற விமானி பைலட் தான் வந்து இதுல முதன்மை பைலட்டா வந்து இருந்திருக்காரு. அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா எட்டாயிரத்தி இருநூறு மணி நேரத்துக்கிட்டக்க அவர் வந்து ஃபிளைட் பண்ணியிருக்காரு. அவர் கூட அசிஸ்டண்டா இருக்கக்கூடிய பைலட்டும் வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு அசிஸ்டன்ட் பைலட்டா தான் இருக்காரு. அவர் ஆயிரம் மணி நேரத்துக்கு மேல வந்து விமானத்துல பறந்த ஒரு அனுபவம் வந்து அடைஞ்சிருக்காரு. ஸோ பைலட்டுக்கு வந்து பிரச்சனையே என்னன்னு தெரியாம இந்த விபத்து வந்து நடக்கல, பிரச்சனை ஒண்ணு நடக்க போகுதுன்றது தெரிஞ்சிருக்கு. தெரிந்ததன் காரணமாக தான் பைலட் வந்து டேக் ஆஃப் ஆன உடனேயே உடனடியா என்ன சொல்லியிருக்காருன்னா சில நிமிடங்கள்லயே மேடே மேடே மேடேன்னு சொல்லிட்டு மூணு தடவை சொல்லியிருக்காரு. ஜென்ரலா ஒரு பைலட் இருக்காங்க அப்படின்னா அவங்க மேடே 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 அப்படின்னு சொல்லிட்டு மூன்று முறை சொல்றாங்க அப்படின்னா லைஃப் த்ரெட்டனிங்னு அர்த்தம். இங்க இருக்கக்கூடிய இந்த பயணத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் வந்து உயிருக்கு பாதிப்பு ஏற்பட போகுது அப்படின்ற ஒரு அறிகுறி தெரிஞ்சாதான் அவங்க டக்குன்னு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கீழே வந்து இன்ஃபர்மேஷன் வந்து பாஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்போ அவர் ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்காரு, ஏதோ ஒரு விபத்து நடக்க போகுது அப்படின்றத அறிந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி மேடே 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 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணியிருக்காரு. அவருக்கு பதில் சொல்றதுக்கு கீழே இருந்து இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ண முடியல.
ஏன்னா வந்து கனெக்ஷன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கட் ஆயிருச்சு. இதில் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த போயிங் செவன் எயிட் செவன் அப்படின்ற இந்த விமானம் வந்து ரொம்ப இதுவரையும் ரொம்ப சேஃபான விமானம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த போயிங்கில் ஒரு சீரியஸில் ஒன்றுக்கு பிரச்சனை வந்தாலே எல்லாத்தையும் வந்து ஸ்டாப் பண்ணிட்டு அனலைஸ் பண்ணி அதுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்றதெல்லாம் ரெக்டிஃபை பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஃப்ளைட் அந்த ஃப்ளைட்டை வந்து ட்ராவல் பண்ணவே வைப்பாங்க அப்படின்றலாம் பேசுகிறாங்க. ஆனாலும் ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த போயிங் நிறுவனம் அமெரிக்காலேயே சில மாதங்கள்ல சில வருடங்கள்ல ஒரு சில விபத்துகளை சந்திச்சிருக்கு, அதனுடைய நம்பகத்தன்மை வந்து கம்மியா இருக்கு, அது மட்டும் இல்லாம அதனுடைய பராமரிப்பு முன்னாடி அளவுக்கு இல்லை. நீங்க அந்த போயிங் நிறுவனம் தான் வந்து பாத்தீங்கன்னா விண்வெளிக்கே வந்து சுனிதா வில்லியம்ஸை வந்து அனுப்பி வச்சுச்சு. அப்படி அனுப்பி வைக்கும் போது அதுக்கப்புறம் ரிட்டர்ன் கூட்டிட்டு வர முடியாத ஒரு நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டது. அப்போ போயிங் ரீசன்ட் டேஸா அதனுடைய நம்பகத்தன்மையை இழக்குதா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் வந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பர்டிகுலரான ஃபிளைட் இருக்கு பாத்தீங்களா, இப்ப இந்த விபத்துக்கு உள்ளான இந்த ஃப்ளைட்டு ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு இன்ஜின் பிரச்சனை ஏற்பட்டது, அது ரெக்டிஃபை பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ ரெக்டிஃபை பண்ண அந்த ஃப்ளைட்டு தான் இப்போ வந்து ட்ராவல் ஆயிருக்கு. ஸோ அந்த ட்ராவலில் எதிர்பாராத விதமாக ஏதோ வந்து ஒரு டெக்னிக்கல் கிளிச் வந்து ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி, வேற என்னென்ன காரணங்கள்லாம் இந்த விபத்துக்கு ரீசனாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டியலிட்டு பார்க்கும்போது இந்த வெதர் ஏதாவது பிரச்சனையாக இருந்திருக்குமா? ஏன்னா அகமதாபாத்தில் வெதரு விண்டு ஏதாவது பிரச்சனையாக இருந்து அதனால விபத்துக்குள்ளாயிருக்குமா அப்படின்ற ஆங்கிளில் பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அகமதாபாத்தில் வெதர் வந்து முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வந்து இருந்திருக்கு. அதனுடைய விண்டு அந்த காத்தடிக்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதுவான நிலையில தான் இருந்திருக்கு. மற்ற ஃப்ளைட்லாம் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் தான் போயிட்டு வந்திருக்கு. அப்போ வானிலையில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா சம்டைம்ஸ் வந்து ஒரு மேகமூட்டமாக இருக்குது, இல்லை அதன் பிரச்சனையின் காரணமாக ஏதாவது விபத்து ஏற்பட்டிருக்கா, விசிபிலிட்டி ஒழுங்காக தெரியலையா அப்படின்ற ஆங்கிளில் பார்க்கும்போது அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ ஏற்கனவே ஆறு மாதத்துக்கு முன்னாடி இருந்த இன்ஜின் பிரச்சனையை முன்னாடி, அதாவது கிளம்புறதுக்கு முன்னாடி எல்லாமே வந்து தரவாக செக் பண்ணுவாங்க, எல்லாமே வந்து பெர்ஃபெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இன்ஜின் பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கா அப்படின்ற ஆங்கிள்லையும் பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது எல்லாத்தையுமே செக் பண்ணி எல்லாம் சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டிக் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த விமானம் வந்து டேக் ஆஃபே ஆயிருக்கு அப்படின்ற ஆங்கிளில் வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வேற என்ன காரணமாக இருந்திருக்கும்? ஏன்னா ஐந்து நிமிடத்துக்குள்ளேயே இந்த விபத்து, இந்த பேரழிவு வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நீங்க சௌந்தர்யா அவங்களுடைய விபத்துல வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், டேக் ஆஃப் ஆனி கொஞ்ச நேரத்திலே வந்து விபத்து ஏற்பட்டது. அதுக்கு காரணம் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, பறவைகளினுடைய அந்த இடையூறின் காரணமாக தான் விபத்து ஏற்பட்டதுன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி எக்ஸ்பர்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு பறவைகள், ஏதாவது ஒரு உயிரினங்கள் அந்த என்ஜின்ல ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸை ஏற்படுத்தி இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்ற ஆங்கிள் வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஜென்ரலாக ரன்வேல டிராவல் பண்ணிட்டு இருக்கும் போது ஃப்ளைட் ஏதாவது ஒரு மெட்டல் க்ளீன் பண்ணியிருப்பாங்க, ப்ராப்பராக ரன்வே க்ளீன் பண்ணியிருப்பாங்க. அப்படி க்ளீன் பண்ணியிருந்தாலும் எதிர்பாராத விதமாக ஏதாவது ஒரு மெட்டல் இருந்து அந்த மெட்டல் வந்து இன்ஜினுக்கு டிஸ்டர்ப் பண்ணியிருக்கா? ஏன்னா இதற்கு முன்னாடி ரன்வேல ஏதாவது மெட்டல் இருந்து அந்த மெட்டல் வந்து அந்த டயரை வந்து பிளாஸ்ட் பண்ணி அதில் விபத்துகள் ஏற்பட்டதும் இருக்கு. அது மாதிரியான சம்பவங்களும் நடந்திருக்கு. ஸோ அதனுடைய வேறு ஒரு தொடர்ச்சியாக நடந்திருக்குமா அப்படின்ற ஆங்கிள்லையும் எக்ஸ்பர்ட் வந்து பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விபத்தில் அது வந்து விபத்து வந்து டேக் ஆஃப் ஆகும்போதோ இல்லை வந்து மேலே ஏறும்போதோ ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டா என்ன சொல்லுவாங்கன்னா, எரிபொருளை ஃபஸ்ட்டு காலி பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா எரிபொருள் அதிகமாக இருக்கும்போது விபத்து ஏற்பட்டது அப்படின்னா தீப்பிடிக்கிற சம்பவம் நடக்கும் அப்படின்றதுனால எரிபொருளை மேலே ஏறி காலி பண்ணுங்க, சுற்றிக்கிட்டே இருங்க, எரிபொருளை காலி பண்ணிட்டு அடுத்து கீழே இறங்குங்கன்னு வந்து சொல்லுவாங்க. இது டேக் ஆஃப் ஆன சில நிமிடங்கள்லேயே இந்த விபத்து ஏற்பட்டிருக்கு அப்படின்றதுனால எரிபொருளும் அதிகமாக இருந்ததுனால இந்த விபத்து வந்து பெரிய சேதத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த விபத்துல லண்டனுக்கு செல்ல இருந்த முன்னாள் முதல்வர், குஜராத்தினுடைய முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானி அவர் வந்து தன்னுடைய பொண்ணை பார்க்கறதுக்காக வந்து சென்றிருக்காரு. அவரும் இந்த விபத்துல வந்து உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ்ல வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. அப்ப வேற ஒரு ஆங்கிளையும் வந்து செக் பண்ணுவாங்க. என்னன்னா இது விபத்தா இல்லை வந்து அதாவது இது இது வந்து விதினால நடந்ததா இல்லை வேற எதுவும் இதுல சதித்திட்டங்கள் இருந்ததா அப்படின்ற ஆங்கிள்லையும் விசாரணை வந்து நடக்கும். ஏன்னா சிஎம் வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த விபத்து என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சிட்டிக்குள்ள ஏர்போர்ட்டை தாண்டி சிட்டிக்குள்ள ஒரு இடத்துல வந்து விபத்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும் போது இது வந்து எதுவும் பிளான் பண்ணி பண்ணப்பட்டிருக்கா அப்படின்ற ஆங்கிள்லையும் இதை வந்து விசாரணை பண்ணுவாங்க. ஸோ இதனுடைய ஒட்டுமொத்த விசாரணை வந்து யார் வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எப்படி வந்து மெடிக்கல் கவுன்சில் இருக்கு, இப்போ WHO அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அதே மாதிரி இன்டர்நேஷனல் சிவில் ஏவிகேஷன் ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு, ஐசிஏஓ அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க தான் உலக அளவில் இது எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி விபத்துக்கள்லாம் ஏற்படும் போது அவங்க தான் வந்து விசாரணை மேற்கொள்வாங்க. அப்புறம் பிளாக் பாக்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிப்பாங்க. அந்த கருப்பு பெட்டியை கண்டுபிடித்த பிறகுதான் முற்றிலுமா இதில் என்ன சம்பவம் நடந்திருக்கு, என்ன விபத்து நடந்திருக்கு அப்படின்றதெல்லாம் தெரியும்.